என்றும் உள்ளது. ஆமென். காலையில துதியை குறித்து பார்த்தோம், சத்தியத்தை குறித்து பார்த்தோம். கிறிஸ்தவத்தையும் பாடல் பாடுறதையும் நாம் என்ன செய்ய முடியாது? பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. காலையில் நம்ம பார்த்தபடி துதியை குறித்து சத்தியத்தை குறித்து நம்ம நிறைய பார்த்தோம். கிறிஸ்தவத்தையும் பாடல் பாடுறதையும் நாம் பிரிக்க முடியாது. கவனிக்கிறீங்களா? கேள்விகள் கேட்கப்படும், பதில் சொல்லணும். கவனம் இருக்கா? பிரிக்க முடியாது. என்ன பார்த்தோம்? காலம் கொடிய காலமா இருக்கு, சீக்கிரம் கெட்டு போயிருவீங்க. உள்ள போகல கெட்டு போயிருவீங்க. வாய் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருவீங்க. இது வேடிக்கை பார்க்கறதுக்கு சபைக்கு வரக்கூடாது, வீட்டில் இருக்கலாம். என்டர்டைன்மெண்ட் பண்ணலை, சபையை வச்சுக்கிட்டு தொழுவத்தை வச்சுக்கிட்டு ஆண்டவர் வந்துட்டு கதை காமிக்கலை, சீன் போடலை. கவனம். மெய்ப்பனுக்கு உண்டாகிற கோபத்தை விட பிரதான மெய்ப்பனுக்கு பயங்கர கோபம் இருக்கும். கவனம். மனசு ஆண்டவரை பாடணும், வாய் மட்டும் ஆண்டவரை பாடக்கூடாது. பார்த்தோமா? வாய் மட்டும் ஆண்டவரை பாடுறத கிறிஸ்தவத்தில் எப்படி பேசுகிறோம்? அதை எப்படி பேசுகிறாங்க, எப்படி சொல்லித்தராங்க? அதை கடமைக்கு பாடாதீங்க பிரதர் சொல்கிறாங்களா? மனசும் மனசு ஆண்டவரை பாடுறத என்னன்னு சொல்கிறாங்க? உணர்ந்து பாடுங்க, பாட்டை உணர்ந்து பாடுங்க. அவ்வளோ மனசு பாடணும்னு சொல்கிறாங்க. எப்படி பாடுனீங்க? மனசு பாடுறதுலயே அடுத்த ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னது?
இசை பிடிச்சி ராகம் பிடிச்சி பாடுறவங்களும் ம பாடுறவங்களுக்கு மனசு தான் பாடும், வாய் மட்டும்லாம் பாடாது. ராகம் மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா மனசு தான் அந்த பாட்டை பாடும், வாய் மட்டும் பாடாது. அப்ப ராகம் பிடிச்சு போய் இசை பிடிச்சு போய் ம ஒரு பாட்டை மனசு பாடுறத தேவன் அங்கீகரிக்கல. பாட முடியும். பாடலின் அர்த்தம், வரிகளின் அர்த்தம் மனச மனசுக்கு பிடிச்சி மனசுக்கு நம்பி மனசு பாடுறதான் தேவன் அங்கீகரிக்கிறார். இந்த ரெண்டு பார்ட்டா பிரிச்சு ஆண்டவர் பேசினாரு. இது ஏதோ இன்னைக்கு அல்லது ஒரு மாசத்துக்கு உதவுகிற சத்தியம் கிடையாது. உடம்பை விட்டு உயிர் போற வரைக்கும், நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கிற வரைக்கும் உள்ள சத்தியம். உங்க வாழ்க்கையில நீண்ட நெடிய பயணத்துல கூட வர வேண்டிய சத்தியம் இது. அதனாலதான் சீரியஸா பேசுறாரு, புரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. நானும் பாட்டை பாடினேன், நானும் பாட்டை கேட்டேன், நானும் கையை தட்டினேன், நானும் பாட்டை பாடினேன். No use. இது தெரியாம பண்ணீங்கன்னா நோ யூஸ். உங்களுடைய தனிப்பட்ட ஜெப நேரத்துலையும் நோ யூஸ். இதெல்லாம் தெரியாம. ஆனா எப்படி பழக்கி வச்சிருக்கிறாங்க? நாலு பாட்டை பாடிட்டு நம்ம ப்ரே பண்ணுவோமா? சிஸ்டம் எல்லாம் ரெண்டு பாட்டை பாடுங்க. இது எப்படிதான் பழக்கி வச்சிருக்கிறாங்க? மனசு பாடணுங்கிறதுலாம் அங்க பெரிய மேட்ரு கிடையாது, பாட்டை பாடணும். எப்பவுமே நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்றேன், ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை நோக்கி செய்யற காரியம் என்னது? ஆண்டவர் முகத்தை பார்த்து ஆண்டவரை நோக்கி பார்த்து செய்யக்கூடிய காரியம் என்ன? ஜெபம் பண்றோம், அப்புறம் வர்ஷிப் பண்றோம், பாடுறோம், புகழ்றோம், அவரை அவர்கிட்ட பேசுறோம். இது மட்டும் கடமைக்காக பண்ணவே கூடாது. திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நாம் ஆண்டவரை பின்பற்றி நாம் நடந்து போகிற வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்ட பாடம் இது. மனசு தான் இந்த வேலையை செய்யணும், வாய் மட்டும் செய்யக்கூடாது. மனசு தான் செய்யணும். எதை செய்யணும்? ஆண்டவரை பார்த்து ஆண்டவரை நோக்கி செய்யற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் மனசுதான் செய்யணும், வாய் செய்யக்கூடாது. செஞ்சிச்சுன்னா you are wasting your time. உங்க டயத்தை நீங்க வேஸ்ட் பண்றீங்க. அதுக்கு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு ஸ்லைட் போட்டு போயிடலாம். ஆண்டவரே முடியல, மனசு செய்ய மாட்டேங்குது, ப்ளீஸ் செய்ய வைங்க, செய்ய வைங்க. ஆமென். என்ன சொன்னோம்? என்ன சொன்னோம்?
மனசுதான் மனசுதான் பாடணும், வாய் மட்டும் பாடக்கூடாது. ஆனா வாய் மட்டும் பாடவும் முடியும். பாடல் வரிகளை பிடிச்சு போய் நம்பி போய் மனசு பாடுறதா அங்கீகரிக்கப்படும். ராகம் பிடிச்சி இசை பிடிச்சி மனசு பாடுறது அங்கீகரிக்கப்படாது. இதெல்லாம் ஸ்ட்ராங் மீல். இதை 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 கிறிஸ்தவத்துல ஸ்ட்ராங்கா வலியுறுத்த தவறுனால தான் இன்னைக்கு வந்துட்டு இன்னிசை கச்சேரியா ஆகிப்போச்சு. ஓசிப் வந்துட்டு இன்னிசை கச்சேரி மாதிரி போயிட்டு இருக்கு. இதை ஸ்ட்ராங்கா பேசலை. ஆண்டவரை பாடுறதும் ஒரு சினிமா பாட்டை பாடுறதும் ஒண்ணு போல கொண்டு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? இப்ப எதை கடமையா செய்யக்கூடாது? ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் முகத்தை நோக்கி செய்யற எந்த ஒரு காரியத்தையும் மனசு இல்லாம பண்ணக்கூடாது. மனசுதான் பண்ணணும், வாய் மட்டும் பண்ணக்கூடாது. கிளியர்? ரெண்டாவது என்ன பேசணும்? சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்த கர்த்தர் மட்டும்தான் இருக்கிறார், வேற ஆளே கிடையாது. சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்த கர்த்தரை விட்ட ஆள் கிடையாது. இது எதுக்கு சொன்னோம்? இருதயத்துல ஒரு சத்தியம் வெளிப்படுதுன்னா நாம கண்டுபிடிச்சோம், நம்ம இருதயம் அதை தோற்றுவித்தது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு தான் இந்த பாயிண்ட் எடுத்தது. இருதயத்துல வெளிப்படுகிறது ஒரு சத்தியமா இருக்குமானால் அந்த அப்ப அதை வெளிப்படுத்தினது இருதயம் அல்ல, சுயம் அல்ல, தேவன் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்ல போய் நிக்கணும் நீங்க. அதுக்கு தான் அந்த சத்தியம். ஏன்னா சத்தியத்தை வெளிப்படுத்துறதுக்கு தேவனை விட்டா யாரும் கிடையாது, யாருமே இல்லை, யாருமே இல்லை. எல்லாரும் தே சத்தியத்தை வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா சத்தியத்துக்கு சொந்தக்காரர் தேவன் மட்டுமே. அவர் மட்டுமே சத்தியத்துக்கு ஓனர். அவர்கிட்ட இருந்து தான் சத்தியம் வர வேண்டும், வரும் வரும். மெட்டீரியல் யார்கிட்ட தான் இருக்கு? அவர்கிட்ட தான் இருக்கு. அவர்கிட்ட இருந்து வாங்கி கற்றுக்கொண்டு பேசுறவங்க நிறைய பேர், அது வேற. அதான் சத்தியத்தை பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்த தேவனால் மட்டும்தான் முடியும். நம்பர் ஒன். அப்புறம் சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை நம்ப வைக்க நம்ப வைக்க லீதால என்ன பண்ணாரு? கடைபிடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி தேவன் என்ன செய்வாரு? நம்ப வைக்கிறதுக்கு முன்னாடி தேவன் என்ன செய்வாரு? வெளிப்படுத்துவாரு. The order இது. சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை வெளிப்படுத்த தேவன் மட்டும்தான் இருக்கிறாரு, அவரை விட்டு ஆளே கிடையாது. நம்பர் ஒன். சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை நம்ப வைக்க தேவன் மட்டும்தான் இருக்கிறாரு, அவரை விட்டு ஆள் கிடையாது. நம்பர் டூ, அதுக்கு உதாரணமா யார் எடுத்தோம்? பவுல் அண்ட் இலீதியாள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறு பதினாலு எடுத்தோம். நம்பர் த்ரீ, சத்தியத்தை பேச நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா சத்தியத்தை கடைபிடிக்க வைக்க தேவன் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற யாருமே இல்லை, யாருமே இல்லை. வெளிப்படுத்த அவர் தான் இருக்கிறாரு, நம்ப வைக்க அவர் தான் இருக்கிறாரு, கடைபிடிக்க வைக்கவும் அவர் தான் இருக்கிறாரு. அப்ப கடைபிடிக்க வேண்டிய சத்தியங்கள் நிறைய இருக்குன்னு பார்த்தோம். ஆனா கடைபிடிக்க வைக்கிற சத்தியம்னு ஒண்ணு இருக்கு, அது இன்னும் விசுவாசிகளுடைய கண்களுக்கு மறைவாவே இருக்கு. கடைபிடிக்க வேண்டிய சத்தியங்கள் கொட்டி கிடக்கான கடைபிடிக்கிற வைக்கிற சத்தியம் ஒண்ணுதான் இருக்கு. என்னது அது? என்னது அது? அத என்னது? சென்டென்ஸ் என்ன? பாயிண்ட் என்ன? தேவன் கடைபிடிக்க வைக்காம சத்தியத்தை நம்மளால கடைபிடிக்க முடியாது. தேவன் கடைபிடிக்க வைக்காம சத்தியத்தை கடைபிடிக்க ஒருவராலும் முடியாது என்கிற இந்த சத்தியமே, இந்த கருத்தே, இந்த யோசனையே, இந்த பாயிண்டே சத்தியத்தை கடைபிடிக்க வைக்கிற சத்தியம். யோவான் பதினஞ்சு அஞ்சுல இருந்து வந்த வெளிச்சம், அதுல இருந்து உண்டான வேத வாக்கியங்கள் நான் சொல்றது. ஆமீன், ஆமீன் சொல்லுங்க. மூணு பாயிண்ட்டை சொல்லி நாலா பாயிண்ட்ல க்ளோஸ் பண்றாரு கரெக்டா. இது வரைக்கும் பார்த்தோமா? அதனுடைய தொடர்ச்சி ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டு அடுத்த டாபிக்ல போவோம். அப்ப தேவன் வெளிப்படுத்தாம சத்தியத்தை சத்தியம் நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. தேவன் நம்ப வைக்காம சத்தியம் நம் சத்தியத்தை நம்ம நம்ப வாய்ப்பு இல்லை. என்ன சொன்னேன்? தேவன் கடைபிடிக்க வைக்காம சத்தியத்தை கடைபிடிக்க நமக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வெளிப்படு வெளிப்படுதல் என்பது வேறு, நம்புதல் என்பது வேறு, கடைபிடித்தல் என்பது வேறு. இதெல்லாம் பேசினார் காலையில. பேசினாரா? நம்புதலாம் என்ன, கடைபிடித்தலாம் என்ன? நம்புதலாம் என்ன, கடைபிடித்தலாம் என்ன? நம்புதல் என்றால் என்ன, கடைபிடித்தல் என்றால் என்ன? நீங்க சொல்லுங்க சிஸ்டர். காலையில வந்தவங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சொல்லுங்க சிஸ்டர். நம்புதல் என்றால் என்ன, கடைபிடித்தல் என்றால் என்ன? ரெண்டும் ஒன்றா வேறு வேறையா?
நம்புதல் நம்புதல் என்பது இருதயத்தில் நடக்கும் ஒரு கிரியை. கடைபிடித்தல் என்பது உடம்பில் சரீரத்தில் நடக்கும் ஒரு கிரியை. கிரியை, வேலை, ஜாப், டியூட்டி. கர்த்தர் தெய்வம் என்று என் இருதயம் நம்புகிறது. கர்த்தர் தெய்வம் என்று என் இருதயம் நம்புகிறது. ஓகே, அந்த சத்தியத்தை என் இருதயம் நம்புகிறது. அந்த சத்தியத்தை என் இருதயம் கைகொள்கிறது, கடைபிடிக்கிறது என்பது எதினாலே அறியப்படும்? கர்த்தர் தெய்வம் என்று என் இருதயம் நம்பும் பட்சத்தில் என் உடம்பு சண்டே ஆராதனையில் சர்ச்சில் இருக்கும். கர்த்தர் தெய்வம் என்று என் இருதயம் நம்பும் பட்சத்தில் என் கரத்தில் என் கரம் பைபிளை எடுத்து எடுக்கும். இதெல்லாம் என்னது? கடை, அந்த சத்தியத்தை அது கடைபிடிக்குது, நம்புது, உடம்பு வழியா அதை கடைபிடிக்குது. இருதயம் தான் நம்புவதை உடல் வழியாக கடைபிடிக்கும். அப்ப கடைபிடித்தல், கை கொள்ளுதல் என்பது கிரியைகள். நம்புதல், விசுவாசித்தல் என்பது இருதயத்தில் நடக்கும் ஒரு கிரியை. கிளியரா? இதெல்லாம் கிளியரா? Teaching, not preaching, it is a teaching, valuable teaching, rare teaching, அபூர்வமான பாடங்கள். ஓகே ஓகே நாலு அஞ்சாவது பாயிண்ட் சொல்ல விட்டது என்னது அப்படின்னா, அப்ப தேவன் நம்ப வச்சாதான் நம்ப முடியும் சத்தியத்தை. தேவன் கடைபிடிக்க வச்சாதான் சத்தியத்தை கடைபிடிக்க முடியும். இந்த சத்தியத்தை காமனா ஒரு இஷ்யூவை பேசுறேன். இப்படி சொல்லும்போது என்ன நடக்கும்? இப்படி சொல்லும்போது சத்தியமாக ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் உதிக்கும், தோன்றும். ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் டெஃபினட்டா தோன்றும், உதிக்கும். அது எந்த எண்ணம்? அது என்ன ரெண்டு எண்ணம் அப்படின்னா, அப்ப தேவன் நம்ப வச்சாதான் சத்தியத்தை நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ப முடியும். அப்படிங்கிற சத்தியத்தை நாம பிரசங்கிக்கும் போது, அறிவிக்கும் போது உண்டாகிற ஒரு எண்ணம் என்ன எண்ணம்னா, தேவன் நம்ப வைக்கல, நான் நம்பல, என்ன சொல்லி என்ன இருக்கு, என்கிட்ட என்ன குறை இருக்கு, தேவன் கடைபிடிக்க வச்சாதான் நம்மளால சத்தியத்தை கடைபிடிக்க முடியும். நான் இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுது பிரியமானவர்களே அப்படின்னு சொல்லி பிரசங்கிக்கும் போது, அறிவிக்கும் போது, அதுதான் சத்தியம் என்று நம்ம ஆணித்தரமாக பேசும்போது, அடுத்து வருகிற அபாயத்துக்கு நீங்கள் தப்பிக்கொள்ள வேண்டும் என்று இதை தொடர்கிறேன். இந்த சத்தியம் கேள்விப்படும் போது உண்டாகிற ஒரு அபாயம் ஒன்று இருக்கு. என்ன இருக்கு அபாயம்? என்னன்னா, அப்ப தேவன் கடைபிடிக்க வச்சாதானே சத்தியத்தை கடைபிடிக்க முடியும். நான் தே- நான் சத்தியத்தை கடைபிடிக்கலைங்கிறதுக்கு நான் குற்றவாளி அல்லவே, தேவன் தானே. தேவன் செய்யல, என்ன சொல்லி என்ன இருக்கு? நீ ஏன் கடைபிடிக்கல, நீ ஏன் கடைபிடிக்கல, நீ ஏன் பைபிள் படிக்கல, நீ ஏன் சர்ச்சுக்கு போகலன்ட்டு என்னை சொல்ல என்ன இருக்கு சிஸ்டர், பிரதர், பாஸ்டர்? என்னை சொல்லாதீங்க. தேவன் கடைபிடிக்க வைக்கல, நான் கடைபிடிக்க முடியல. அதான் சினிமா பார்க்கிறேன், அதான் டிவி சீரியல் பார்க்கிறேன், அதான் நான் பொய் பேசுறேன், அதான் ரெண்டு குடும்பத்துக்கு நான் சண்டை இழுத்து விடுறேன். தேவன் கடைபிடிக்க வைக்கல, என்னையெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது, நீங்க தானே சொன்னீங்க. அப்ப அவர் கடைபிடிக்க வைக்கல, அவர் நம்ப வைக்கல, நான் நம்பல, நான் கடைபிடிக்கல, நான் நீதிமான், நான் குற்றவாளி அல்ல, என்னை சொல்ல நியாயம் தீர்க்க என்னிடத்துல ஒன்றும் இல்லை. இந்த எண்ணம் உதிக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி சொன்னா இந்த எண்ணம் உதிக்கும். உதிக்குதா? உதிக்குமா? உதிக்கும். எப்பயுமே பாருங்க, சிஸ்டர் அது தேவனுடைய ஜாப் சிஸ்டர், பிரதர் இது தேவனுடைய தேவனுடைய வேலை, இதில் தலையிடாதீங்க, அவர் செய்ய வச்சதான் செய்ய முடியும், அவர் செய்ய வச்சதான் செய்ய முடியும் அப்படின்னு சத்தியத்தை சொல்லிட்டா ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் கண்டிப்பா உதிக்கும். அதுல ஒரு எண்ணம் இது. ரெண்டு எண்ணத்துல ஏதோ ஒரு எண்ணம் உதிக்கும், அதுல ஒரு எண்ணம் இது. இன்னொரு எண்ணம் எப்படி உதிக்கும் அப்படின்னா, அப்படியா, அடப்பா, இது தெரியாம நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேனே, ஐயோ ஆண்டவரே கடைபிடிக்க வைங்க ஆண்டவரே அப்படின்னு தாழ்த்தி கண்களை ஏறெடுத்து வானத்துக்கு நேரம் ஏறெடுத்து முழங்கால முடக்கி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றது ஒரு எண்ணம். இந்த ரெண்டு எண்ணம் உதிக்கும். ஒன்னு திமிரு, இன்னொன்னு தாழ்மை. உதிக்குமா உதிக்காதா? அப்படியா விஷயம்? அட பாவி, அதான் பிறகு நான் எவ்வளவோ கடைபிடிக்க பார்த்தேன், வாய்ப்பு. நானும் பாருங்க ஒவ்வொரு வருஷமும் நான் தீர்மானம் எடுக்கிறேன் புது வருஷத்துக்கு, கடைபிடிக்க முடியல பிரதர். சும்மா ஒரு மாசம் அவ்வளவுதான். அப்ப இந்த வருஷம் பைபிளை முடிக்கணும்ட்டு நான் பொருத்தனை பண்ணிட்டேன் பிரதர். நியூ இயர்ல பன்னெண்டு மணி சர்வீஸ்ல முடியலையே, கால் பங்கு கூட தாண்டல பிரதர். இந்த அடுத்த வருஷம் முடிய போகுது. கடைபிடிக்க மு- இப்பதான் எனக்கு புரியுது பிரதர், இப்பதான் எனக்கு புரியுது.
சத்தியம் இப்பதான் பிரதர் கண்ணை திறக்குது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை. இப்பதான் பிரதர் அந்த வசனமே எனக்கு புரியுது. ஓ, தேவன் கடைபிடிக்க வச்சாதான் கடைபிடிக்க முடியுமா? நான் கடைபிடிக்க முடியும்னு நினைச்சேன் நானு. சரி, தப்பு பிரதர், புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஆண்டவர்ட்ட மன்றாடுறேன், நீ விட மாட்டேன் அவரை. அப்படியா? ஐயோ, இது ஒரு எண்ணம். கிளியரா? சத்தியத்தை புரிஞ்சுக்கணும், அதனுடைய பக்க விளைவுகளையும் புரிஞ்சுக்கணும். இப்படி வரும், it's danger தான், அபாயம்னு சொன்னேன் நான். இதைத்தான் இதை இது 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 பகுத்து அனுபவிச்சு பார்க்காதனால தான் கடைபிடிக்க வச்சாதாங்கிற இடத்துக்கே வர மாட்டாங்க. கடைபிடிங்க பிரதர், பவுல் கடைபிடிச்சிருக்கா, இப்படியே போவாங்க. வசனம் தெளிவா இருக்குன்னா அதுக்குள்ள ஓடணும். என்ன சிக்கல்னு தெளிவா இருக்கு வசனம், அனுபவம் தெளிவா இருக்கு. அப்ப அதுக்குள்ளதான் போய் என்னன்னு பார்க்கணும். என்ன பிரச்சனை, ஏன் இதை சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா இதான் விஷயம். இப்படி ஒரு அபாயம் இருக்கு, திமிரா போயிடுவாங்க விசுவாசிக்க. சொல்லக்கூடாது அப்படிலாம் இல்லை, இருக்கிறத சொல்லு, இருக்கிற சொல்ல தான் உன்னை கூப்பிட்டுருக்கிறாரு, அதுதான் என்னையும் கூப்பிட்டுருக்கிறாரு, உள்ளதை சொல்லிட்டு போ, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன். ஆமேன். அப்ப தேவன் கடைபிடிக்க வச்சாதான் கடைபிடிக்க முடியுங்கிற சத்தியத்தை ஆணித்தரமா பேசும்போது இந்த ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் கண்டிப்பா உண்டாகும். ஓகே, திமிரான எண்ணம் உண்டா உண்டாகி அந்த எண்ணத்தில் நிலைத்திருப்போமானால் சந்தேகம் இல்லை, அந்த ஆடு எதிரியின் ஆடு. சந்தேகமே கிடையாது, நோ டவுட் அட் ஆல், அது எதிரியின் ஆடு. நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவரை சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். நான் என்ன செய்வேன், அவர் கடைபிடிக்க வச்சாதானே முடியும், அதான் அவர் தடுத்து நிறுத்தலை, அதான் பாவம் செய்கிறேன், அதான் பாவம் செய்கிறேன். எப்படி இதான் திமிரா பேசுனாங்கன்னா, திமிரில் அவங்க ரோல் பண்ணாங்க அப்படின்னா சந்தேகமே இல்லை, யார் ஆடு? இருளின் பிள்ளைகள், பிரபஞ்சத்தின் பிள்ளைகள், பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். சந்தேகமே இல்லை. உண்டாகி உண்டாகிறது தவறல்ல, உண்டாகுவதில் நிலைத்திருந்து அப்படியே செத்தா நான் என்ன செய்ய பிரதர், நான் என்ன செய்ய பிரதர் இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா எதிரி நாடு. தாழ்மைப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவர்கிட்ட முழங்கால முடக்கி மன்றாட ஆரம்பிச்சாங்கன்னா, தங்களுடைய முயற்சிகளை தூக்கி எறிஞ்சிட்டு, தங்களுடைய பலவீனத்தை ஒத்துக்கிட்டு, நம்மளை கொடின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, செடிக்கு முன்னால தங்களை தாழ்த்தி செடியை நோக்கி கண்ணீர் வடிச்சாங்கன்னா சந்தேகமே இல்லை, அது அவருடைய ஆடு.
ஆனா ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் கண்டிப்பா உண்டாகும். எனக்கு உண்டானதுனால தான் பேசுறேன் நான். கண்டிப்பா உண்டாகும். ஆமென். சத்தியத்தை கேட்டு திமிரடைகிறோமா? பேசப்படுகிறது என்னமோ சத்தியம், உண்டாகிறது என்னமோ திமிர். இது எப்படி திமிர்? அப்படியா? அதே சத்தியம் சிலருக்கு தாழ்மையை கொண்டு வருது, அதே சத்தியம் சிலரை திமிரா பேச வைக்குது. இதான் எதிரி நாடு. தனக்கு சாதகமா எதிரி எடுத்துக்கிறது, தன்னை நீதிமானா கா வச்சுக்கிறது, தன்னை கரெக்டுன்னு காமிக்கிறதுக்கு சத்தியத்தை எடுக்கிறது. இது உண்மை நிலையை புரிஞ்சு, அவருடைய ஆடுகள் உண்மை நிலையை புரிஞ்சு சரண்டர் ஆயிடுறது. ஐயோ ஆண்டவரே, போராடாதே, சரணடைந்து விடு. இதான் இதான் அது கிளியரா the whole Bible இருக்கிற சூப்பர் ட்ரூத் இது. அவ்வளோ உள்ள கிடக்குது, சூப்பரா இருக்கும் இந்த ட்ரூத் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. ஆமென். சந்தேகம் எது இருக்கா? ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் கண்டிப்பா வரும். அவர் அவர் செய்ய வச்சாதான் செய்ய முடியும் அப்படின்னு ஆணித்தரமா ஒரு சத்தியம் வந்துருச்சுனாலே ரெண்டு எண்ணத்துல ஒரு எண்ணம் கண்டிப்பா வரும். இப்ப நம்ம காரணம் இல்லையா? எதிரி நாடு இந்த சத்தியத்தை அவரை காரணம் சொல்லி தப்பிக்கிறதுக்கு பயன்படுத்தும். அப்ப அவர் தான் அவர் தான் தப்பிச்சிரும். அவருடைய ஆடுகள் இதை காரணமா காமிச்சு அவர்கிட்ட சரண்டர்ன்னு தன்னை ஒப்பு கொடுக்கும். சரண்டர் ஆயிரும், தப்பிக்க பார்க்காது, சரண்டர் ஆயிரும், விழுந்துரும் அவர்கிட்ட. கிளியரா? ஆழமான சத்தியம் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி இருதயத்துல அப்படியே பதிங்க. அதை ஆழமான ஒரு கோர்வையா போயிருக்கிறாரு. காலையில சொல்ல விட்ட சத்தியம் இது.